டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சமீப காலமாகவே டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அவர் அறிவிக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவித்து வந்த சூழலில் தற்பொழுது அந்த அறிவிப்பை விராட் கோலி வெளியிட்டிருக்கிறார். 14 ஆண்டு கால டெஸ்ட் பயணம் முடிவுக்கு வருவதாக விராட் கோலி உருக்கமாக பதிவிட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் சந்தானம் இணைந்திருக்கிறார். சந்தானம், விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து தனது ஓய்வை அறிவித்திருக்கிறார். விராட் கோலி தன்னுடைய ஓய்வை அறிவிக்க கூடாது, அவருக்கு திறமை இருக்கிறது என்று கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் கிரிக்கெட் விமர்சகர்கள் தரப்பிலிருந்து பல்வேறு கருத்துகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருந்தாலும் தற்பொழுது அந்த ஓய்வு செய்தியானது வந்திருக்கிறது. விவரம் என்ன?
பூங்குழலி, இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இந்தியாவினுடைய சிறந்த டெஸ்ட் கேப்டனாக விராட் கோலி பார்க்கப்பட்டார். குறிப்பாக 2013ஆம் ஆண்டு தோனி.